காஞ்சிபுரம் அண்ணா திமுக வாலாஜாபாத் மேற்கு ஒன்றியம் மாவட்ட வர்த்தக அணி சார்பில் சின்ன சத்திரம் பகுதியில் அண்ணா திமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 71வது பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட கழகச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம், முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் தலைமையில் ஆகியோர் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் அத்திவாக்கம் ரமேஷ், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் மதன் ஆகியோர் ஏற்பாட்டில் பொது மக்களுக்கு 4 சக்கர தள்ளுவண்டி, இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், காய்கறி தொகுப்பு, 100 பெண்களுக்கு புடவை மற்றும் அறுசுவை உணவாக பிரிஞ்சி சாதம், புளியோதரை சாதம் ஆகிய உணவு வகைகளை உள்ளிட்ட நல திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் ப. கணேசன், வாலாஜாபாத் எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KS. Somasundaram, பாசறை செயலாளர் வியார். மணிவண்ணன், மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாநகர பகுதி செயலாளர் பாலாஜி, கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, வர்த்தக அணி இணைச் செயலாளர் லிங்கேஸ்வரன், எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் சிங்காடிவாக்கம் SP. Ramesh, ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் அன்பரசு, ஏனாத்தூர் இளைஞர் அணி ஒன்றிய அணி செயலாளர் பிரபு, ஒன்றிய பாசறை செயலாளர் சாமந்திமேடு ஜீவரத்தினம். மேலும் காஞ்சிபுரம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் செய்திகளுக்காக ஆர். பிரவீன்குமார்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதற்கு பிறகு இந்த இயக்கத்தினுடைய தலைவியாக விளங்கியவர் யாரு? புரட்சி தலைவி அம்மா. உங்களுக்கெல்லாம் பிரதிநிதியாக இருந்தவர், பெண்குலத்துக்கே ஒரு தாயாக திகழ்ந்தவர் புரட்சி தலைவி அம்மா. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் அத்தியாயத்தை தொடங்கி வைத்து இந்த இயக்கத்தை கட்டிய நிறுவன தலைவர் தான் நம்முடைய மக்கள் திலகம், கருணைமிக்க தலைவர், காருண்யமிக்க தலைவர், மனிதநேயமிக்க தலைவர், மானுட பற்றுமிக்க தலைவர். அவர்தான் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு பிறகு இரண்டாவது அத்தியாயத்தை எழுதிய ஈடு இணையற்ற தலைவி, இந்த இயக்கத்தை 50 ஆண்டு காலமாக ஒரு இயக்கம் வளர்த்தெடுத்ததற்கு காரணமாக இருந்த தலைவி, நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக ஒரு இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு மாநில கட்சியை உருவாக்கியது என்று சொன்னால் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மாற்றி காட்டிய மக.